மூஞ்சி மேலேயே ஞாபகமாக்குது.
ஏன் மேலையா? ஏன்டா எங்க அரசாங்கத்துல வேலை செய்யற செய்துட்டு போனாக்கா தூங்க வேண்டியது தானடா நல்லா.
எங்க தூக்கம் வருது?
ஆ
மணி எப்போ நாலாகும், எப்போ மணி நாலாகும் லோல் போட்டு கிடக்குறேன் நான்.
ஏன் நாளானா வீட்டுக்கு டேய், டேய், டேய்.
அப்பாடா.
ஐயோ அடப்பா, ஏன்டா ஆகுற பையன்?
ஆ மடியா, வா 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 வா, வந்து கவுனியா. ஆ அடா அடா அடா. அல்வா.
ஏன்டா?
ஆ அல்வா சொல்லிக்கிறேன் செஞ்சிடா.
டேய், என் தந்தை இன்னும் 1ஆம் தேதியே பிறக்கல, சம்பளமும் கொடுக்கல.
ஆமா ஆமா,
என்னடா அகசியமா துணி விரிக்கிற, பூ வாங்கி வந்துக்கிறதுக்கெல்லாம் காசு ஏதுடா?
இதுக்கெல்லாம் காசு ஏது?
ஆ
எங்க பக்கத்து வீட்டுக்காரர் கோழி வளர்த்துருந்தான்.
போயா? ஆ
அதை பிடிச்சி போய் வித்து விட்டா.
அடப்பாவி.
வித்துட்டு தான் அந்த பூலாம் வாங்கி வந்துக்கிறேன். வா வந்து பாடு.
டேய் திருட்டு பையா, டேய் வேணாம் விடுறான்.
ஆ வா.
ஏய் போடா, நானா நீயா?
நானா? நானா இல்லை மோதில் வந்து படுக்க சொல்லு.
ம் டேய் போ, நான் வரல.
ஏ நேரம் வருவா.
டேய் நான் வரல போடா.
வா கண்ணி வா.
ஐயோ வா போடா, நான் வரல.
ஏ வா, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் பாடும், தூக்கமில்ல மானே துணியாவுக்கலாமே.
டேய்
வா கண்ணே வா வாமே, என்னால ஒண்ணும்.
அப்படி போடா டேய். ஆ ஆ இந்த பார், டேய்
ஏய் இனிமே டம்மு கட்ட முடியாது, மரம் உடஞ்சுக்கான்.
உன்னை காதலிக்கணும் அவ்வளோதானே.
ஏ வா வந்து படு வா. வா.
டேய் விட்றான் விட்றா டேய்.
ஓஹோ வாமே, என்ன என்ன ஆடாடி பண்ணிக்கிறா?
ம் டேய் வரமாட்ட போய் எங்கள் மாமா பார்த்துச்சுன்னு வச்சுக்க.
ஆ எந்த மாமா? ஏ என்னை விட எவனி உனக்கு மாமா?
எங்கள் மாமா? டேய் அவர் மட்டும் அவர் காற்று பட்டாவே எங்கன்னா போய் விழுந்துருவிடா பையா.
எவன் மாமா? அவங்க அழகுறான் பருப்பு, நீ வந்து பாடு.
பருப்பா?
ஆ பின்னா மாமா நான் கீச்சு போடுவானே.
டேய் எங்கள் மாமா குணத்தை பற்றி இன்னும் தெரியல உனக்கு.
நான் அவன் உடம்பு ஈ உடம்பு ஒன்று அவனை பற்றி எந்த தெரியும் வந்து பாருயா.
அடிச்சு ஐயோ அடப்பா விடுறா.
நேரம் நேரம் மரம் உடச்சுக்கான்.
கொஞ்சம் அப்படி திரும்பி பாரு. சி கொஞ்சம் அப்படி திரும்பி பாரேன்.
என்ன அது?
எங்கள் மாமா வந்திருக்காருடா.
எந்த மாமா என்னை விட அவன் யார் அவன்? நம்ம சகலபாடியா?
என்னது சகலப்படியா?
சகலபாடியா இவர் தான் மாமா மாமன்றியா?
ஆமா.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்து போறோம், நீ வந்து படுவா.
டேய் என்னத்துக்கு ஒத்து போறீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை சாடியில் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம். வாப்பா நல்லா இருக்கிறியா? என்ன தீ தெரியா? பஞ்சின மெத்த தலைகாணி முன்னாத்தில் சொன்ன அந்த குழந்தை 4 மணிக்கெல்லாம் உன்னை கவனிச்சிருந்தேன். வா வந்து பாரு. இதெல்லாம சொல்லுங்க.
டேய் வெட்டுற கைய,
ஐயோ என் அவசரம் உனக்கு புரியல பாய்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் புரியும்.
அதனால தான் நான் பஞ்சின மெத்த போட்டு வச்சேன். வாப்பா சகலபாடி நல்லா இருக்கிறியா? என்ன நீயும் வண்டி ஸ்டார்ட் பண்ணுற, நானும் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். என் வண்டி ஸ்டார்ட் ஆகலையே.
ஆமா என்ன? ஏய் மொத்த ஆள் வச்சு அடிக்கிறியா?
ஏய் என்ன டேய் ஆள் வச்சு அடிக்க இவன் மாமன்டா.
எனக்கு தெரியாத ஆளே கிடையாது பொம்பத்துல. உன் மேல குமரி குமரி கூடையில் வாத்தி போடுவேன்.
டேய் எர்ரா
உன்னையும் உன் மாமனியா. என்ன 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 நடக்குது?
என்ன இதெல்லாம்?
அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு தெரியும். தேவடியா கவனிக்கணும்னு சொன்னான். அவளை அடிக்க மாட்டேன், என்ன வந்து அடிக்குது?
இது என்னது?
தலைகாணியா
தலைக்கணி.
பஞ்சனை மெத்த அவ படுகாட்ட போறா, ஊட்டம் உக்காந்துக்கிட்டாயா. பின்ன ஏன் நீ என் வாய்க்குள்ள வந்து குறுக்குற? அடு அடு அடு. ஏய் அடா, எங்கேயோ இது வந்தாயா நல்லா போயிருந்தியா? ஆமா, நோஞ்சு மாதிரி வந்து நோஞ்சிட்டானா போ.
டேய் எர்ரா எர்ரா இதெல்லாம்
ஆ இரு, அவசரம் படுறா. அடாடா, ஒன்றும் கேட்க மாட்டேன் பழுக்குதியா?
எர்ரா
இருடா எடுக்கிறோம்.
எவ்வளவு நேரம்?
ஐயா ஐயா, இந்த பூ நாளைக்குனா உதவுதா பாப்பு. எம்மா கஷ்டப்பட்டு வாங்கியாந்தியா? ஐ என்ன
ஆமா போடு அவனை, போடு மாமா போடு.
ஏய் அங்கேயே போடல, இங்கேனா போடு. அவர் பண்ண போறாரு. அவர் போடுற மாதிரி தான் மாத்தா நீ இப்படி இருப்பியா? நீ போறேன் போறேன் போய் வரேன்.
டேய் போடு மாமா.
என்னைக்காதான் சொல்றேன், என் வயிறு எரி சொல்றேன்.
போடா.
எனக்கு நான் இந்த டவுசர் மிச்சமாச்சு.
டேய் போடா.
போற இருறா.
டேய்
யாரா
அடா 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 குழந்தா, எனக்கு வந்த நிலைமை உனக்கு என்னைக்கா இருந்தாலும் வரும்.
வராது.
ஏன் வராதா? இந்த தேவடியா பேச மட்டும் நம்பாத.
ஏய்
இவன் என்னைக்கா ஏய் என்ன அடிப்பேனா?
ஆமா என்னங்க மாமா, இவன் பொறிக்கு போட்டு ஆடுறான், பொறிக்கு பையன்.
ஏய் ஆ ஐயோ
உன்னை போடு
கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, சத்தியமா கிடையாது.
போடு மாமா, பொறிக்கு போட்டு ஆடுறான் போறாரு.
டேய் போடா.
போற இருறா. அடா குழந்தா, ஏய்
டேய்
என்னடா?
இருறா.
யாரா?
என்ன யாரா அவசர படுற? எனக்கு வந்து கதி உனக்கு ஒரு நாள் வரும். கண்ணே கண்ணே காசம் மாலமே, நான் காதலிச்ச அனாசரமே, முத்தம் கொடுக்கலானா நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமே.
டேய் என்னது? ஆ
கண்ணே கண்ணே வாழ வச்சு
போடு போடு.
ஆ கண்ணே
டேய் போடா.
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன்
என்னங்க
ஆள் வச்சு அடிக்கிறேன். ஏய் உன் மேல ஒரு கொட்டாவோட பின்னால கவனிக்கிறேன்.
போட.
பக்கத்தில் கோயில்.